இரு மாறிகளை கொண்ட நேரிய அசமன்பாடுகளின் வரைபடத்தை வரைய போறோம். இங்க அசமன்பாடுகள் அப்படிங்கிறது ஆங்கிலத்துல இன்இக்வாலிட்டிஸ் அப்படின்னு சொல்லப்படுது. நாம இங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, y ஆனது 5 விட பெருசு அப்படிங்கிற அசமன்பாட்டை எண்கோட்டிலையும் மேலும் ஆயத்தொலைத்தளத்திலையும் காட்சிப்படுத்தணும். முதல்ல எண்கோட்டை வச்சு கணக்கிடலாம். இதோ இந்த எண்கோட்டுல முதல்ல சுழியத்தை குறிச்சிக்குவோம். இந்த எண்கோட்டுல ஒய்யில நிகழக்கூடிய எல்லா மதிப்புகளுமே இருக்கு. நாம குறை எண்கள் பக்கம் போகலாம் தான், ஆனா 5 விட பெரிய எண்கள் தான் நமக்கு தேவை அப்படிங்கிறதுனால நாம மிகை எண்கள் பக்கமே இருக்கலாம். அதாவது ஆங்கிலத்துல பாசிட்டிவ் நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மிகை எண்கள் பக்கமே போகலாம். அப்படின்னா 1, 2, 3, 4, 5, அப்புறம் 6, 7 இப்படி முன்னேறிக்கிட்டே போகுது. இந்த எண்கோடு y அப்படின்னும் y ஆனது 5 விட பெருசு அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படின்னா எண்கள்ல நாம 5 சேர்க்க போறதில்ல. ஏன்னா 5 விட பெருசு தான் y அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கிறதுனால. ஒருவேளை y ஆனது 5 விட பெருசு இல்லைன்னா சமமானது அப்படின்னு கொடுத்திருந்தா நாம 5ஐயும் கணக்குல சேர்த்துக்கிட்டு இருப்போம். ஆக நாம 5 விட்டுட போறதுனால 5 சுத்தி ஒரு வட்டம் இடுவோம். மற்றும் 5 விட அதிகமான எண்களை கணக்குல எடுத்துக்க போறோம். ஆக ஒரு வழியா நாம எண்கோட்டுல இந்த கேள்வியை காட்சிப்படுத்திட்டோம். இதையே இப்ப நாம கார்ட்டீசியன் தளத்துல செய்யலாமா? சரி, ஒரு கார்ட்டீசியன் தளத்தை இங்க வரைகிறேன். நாம எல்லாருக்கும் ரொம்ப எளிமையா புரியக்கூடிய வழக்கமான முறையையே பயன்படுத்தி இங்க நான் வரைய போறேன். இதோ நம்மோட y அச்சு இங்க இருக்கு. அப்புறம் கிடைமட்ட அச்சு, அத x அச்சு அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ y-யோட சின்ன மதிப்புகளை குறிக்கிறேன். Y-யோட மிகை மதிப்புகள் 1, 2, 3, 4, 5. இதோ 5 இங்க இருக்கு. மேலும் 6, 7 இப்படி எண்கள் அதிகரிச்சுக்கிட்டே போகும். கேள்வி என்னன்னா y ஆனது 5 விட அதிகம் இல்லையா? இதுவே y ஆனது 5 விட பெருசாவோ இல்ல சமமாவோ இருக்கு அப்படின்னா நாம 5ஐயும் கணக்குல எடுத்துக்கணும். ஆனா இங்க y ஆனது 5 விட பெருசு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறதுனால 5 நாம கணக்குல எடுத்துக்க தேவையில்லை. அதனால 5ல, அதாவது y சமம் 5ல சின்ன சின்ன கோடுகள் போடலாம்.
இது y சமம் 5 அப்படிங்கிறத நாம எடுத்துக்கொள்ளவே இல்லை அப்படிங்கிறத காட்டுது. ஆனா 5 விட அதிகமான மற்ற அனைத்து மதிப்புகளையும் நாம எடுத்துக்கணும். அப்படின்னா இந்த பகுதிகளை நாம நிழலிடலாம். ஆக 5 விட அதிகமான எண்களோட பகுதியில இப்போ நாம நிழலிட்டு இருக்கோம். இதுவே y ஆனது 5 விட பெரியது இல்லைன்னா சமமானது அப்படின்னு இருந்திருந்தா இங்க தடிச்ச கோடு வரைஞ்சிருப்போம். மேலும் x என்னவா இருந்தாலும் y ஆனது 5 விட அதிகமாக தான் இருக்கணும். நாம இப்போ கார்ட்டீசியன் முறைப்படி எண் கோட்டுல காட்சிப்படுத்திட்டோம். மீண்டும் வேறொரு காணொளியில சந்திக்கலாம்.